எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கருட புராணத்திலிருந்து. இந்த கருட புராணத்திலிருந்து நிறைய நம்ம வீடியோஸ் பண்ணிகிட்ருக்கோம், பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ ஒரு பிரேத ஜென்மா, அதாவது பாப கர்மா பண்ணி பிரேத ஜென்மா அடையிறான். அந்த பிரேத ஜென்மா அடைஞ்ச அந்த ஆத்மா நம்ம பூலோகத்தில் அவனை குறித்து அவங்க சொந்தக்காரங்க அவனுக்கு வேணுங்கிற அந்த கர்மா செய்யலைன்னா, அதாவது யாருமே இல்லை, இல்லை அவனை அப்படியே மறந்துட்டாங்க, அவனுக்கு எதுவுமே செய்யலை அப்படின்னா அவன் அதே கஷ்டத்தில் துக்கத்தில் அவன் திருப்பி திருப்பி வேறு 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 பிறவிகளை எடுத்து அவன் கஷ்டம் முடிஞ்சு, அதாவது அவனுடைய அந்த பாப கர்மாவோடைய அந்த கர்மா ஃபுல்லாக முடிஞ்சதுக்கு அப்புறம்தான் அவன் திருப்பியும் ஒரு நல்ல பிறவி எடுப்பான். அதாவதுங்க மீண்டும் அவன் பிறப்பான் இல்லைங்களா, அப்போது ரொம்ப துர்பாகியசாலியா, ஒரு தீராத வியாதி இருக்கிறவனா, இல்லாட்டினா ஒரு குழந்தை பேர் இல்லாதவனா, வறுமையில் இருக்கிறவனா, அப்படி வெவ்வேறு விதமான கஷ்டங்களை அனுபவிச்சு தான் அவனுடைய பாப கர்மாவை அவன் தீர்த்து அதுக்கப்புறம் அவன் வந்து யமபுரிக்கு போய் யம தர்மராஜன் கிட்ட அவனுடைய அந்த பாப கணக்கு தீர்ந்துன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அவனுக்கு மறுஜென்மா அப்படிங்கிறதெல்லாம் கருட புராணத்தில் வருதுங்க. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா இந்த வீடியோவில், இப்போ என்னெல்லாம் செஞ்சால் ஒரு மனுஷன், ஒரு ஆத்மா இறந்ததுக்கு அப்புறம் அது பிரேத ஆத்மாவா மாறுது. அதாவது புண்ணியாத்மா பிரேதாத்மா ரெண்டு இருக்கு. இந்த பிரேதாத்மா மாறுறதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பூலோகத்தில் அவன் இருக்கிறப்ப, அவன் உயிரோடு இருக்கும்போது ஒரு நீர்நிலை, ஒரு குளம், ஒரு ஏரி, இல்லாட்டினா ஒரு ஜனங்க பயன்படுத்துகிற ஒரு கிணறு, இதெல்லாம் அவன் அழிக்கிறது, அதாவது இல்லாமல் பண்ணுறது. அப்படி பண்ணினா அவன் இறந்ததுக்கப்புறம் அவன் பிரேதாத்மாவாக மாறுறாங்க அப்படிங்கிறாங்க கருட புராணம். அதே மாதிரி இன்னொன்றுங்க, சொத்தை அபகரிச்சவன், மற்றவங்களோட சொத்தை ஆட்டை போடுறதுன்னு சொல்லுவாங்கள்ல, அபகரிச்சவன். அதே மாதிரி ஆக்சிடென்ட்ஸில் இறந்தவங்க, அதாவது பாம்பு கடிச்சோ, இல்லாட்டினா ஒரு மிருகம் கடிச்சோ, இல்லாட்டினா மின்னல் தாக்கியோ, நெருப்பு மூலமாகவோ, சூசைடு பண்ணியோ, கொடிய தீராத வியாதியால் இறந்தாலோ, தாய் தந்தையரை கவனிக்காமல் இருந்தாலோ உயிரோடு இருக்கும்போது, அதுக்கப்புறம் தாய் தந்தையர் இறந்தப்ப அவங்களுக்கு வேணுங்கிற ஈம காரியங்கள் செய்யாமல் விட்டாலோ, அதே மாதிரி பெண்களை ஒரு தாயோ சகோதரியோ மனைவியோ மகளோ அவங்கள வீட்டை விட்டு துரத்துறது அந்த மாதிரி அவன் பண்ணியிருந்தாலோ, இல்லை கூட பிறந்த சகோதரனுடைய சொத்தை அபகரித்தாலோ, இல்லை மற்ற பெண்களை தப்பாக உபயோகம் பண்ணினாலோ, இப்போ பணத்தை ஒருத்தவங்களை பாதுகாப்பாக வைக்க சொல்கிறாங்க நம்மக்கிட்ட, அதை வந்து அந்த பாதுகாக்க சொன்னவனோட பணத்தை அபகரிச்சுக்கிட்டாலோ, இந்த மாதிரி பிரேத ஜென்மா கிடைக்கும் அப்படிங்கிறது கருட புராணம் சொல்லுது. இந்த பிரேதாத்மா இந்த ஆவி உருவில், அதாவது பாழடைஞ்ச வீடுங்க, ஒரு நீட் இல்லாத இடங்கள், அதாவது ஆள் நடமாட்டம் இல்லாத இடங்கள்ல போய் தானே போய் வசிக்குங்களாமா. அப்புறம் அந்த அவங்க இறந்த பிரேதாத்மாவுடைய அவங்க சொந்தக்காரங்க இருப்பாங்க இல்லையா, அவங்க கனவுல குதிரை அடிக்கடி வர்றது, யானை அடிக்கடி வர்றது, உருவம் இல்லாத ஒரு மனுஷன் வர்றது, இல்லை அந்த கனவுல வர்றவங்க வந்து சாப்பாடு தேடி போகிறது, யாஜகம் கேட்குறது, பசியோடு இருக்கிறது, அது மாதிரி நிறைய கனவு மூலமாகவும் நாம் இவங்களை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதாவது இறந்து போன ஆத்மாவுக்கு வந்து மோட்சம் கிடைக்கல, பிரேதாத்மாவாக அலைஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு அவங்களுக்கு வேணுங்கிற கர்மாக்களை நம்ம முறைப்படி ஒரு வாத்தியாரை வச்சு நம்ம அவங்களுக்கு செய்ய வேண்டிய கர்மங்களை செஞ்சால் அவங்களுக்கும் நற்கதி கிடைக்கும். நம்ம அவங்களுக்காக செய்யறதுனால தான தர்மங்கள் செய்யறது, அவங்க பேரை சொல்லி தான தர்மங்கள் செய்யறது, அவங்கள குறித்து ஒரு பூஜைகள் செய்யறது, அவங்களுக்கு வேணுங்கிற ஈம காரியங்களை செய்யறது, அவங்களுடைய அந்த நினைவு நாள் அன்னைக்கு ஒரு அன்னதானம் கொடுக்கறது, இந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கிட்டே வந்தோம்னா அந்த பிரேத ஆத்மாவுடைய ஆத்மா சாந்தி அடையிறது மூலமாக நம்ம குடும்பத்துக்கு வர எந்த ஒரு துக்கமானாலும் அதை அந்த பிரேதாத்மாவை தடுத்து நமக்கு நல் வழி கொடுக்கும் அப்படிங்கிறது கருட புராணம் சொல்லுதுங்க. ஓகேங்க, இந்த மாதிரி தினம் தினம் சின்ன சின்ன தகவல் பார்ப்போம். ஓகேங்க, பாய், thank you.